உமர் பின் கத்தாப் வந்திருக்காரு. கையில ஒரு வாள் வேற வச்சிருக்காரு.
தைரியமா கதவு தர. அல்லாஹ் அவனுக்கு நன்மையை விரும்பி இருந்தா முஸ்லீம் ஆவான். அவனோட நோக்கம் வேறையா இருந்தா அவனை கொல்றது எனக்கு ஒரு பிரச்சனை இல்ல.
இறை தூதர் அவர்களே, நான் அல்லாவையும் அவன் தூதரையும் நம்புறேன். தன் தூதர் மீது அவன் இறக்கியதையும் நம்புறேன். இஸ்லாத்திலையும் என்ன நீங்க பலசாலியா பாப்பீங்க. இதுக்கு அல்லாஹ் சாட்சி, அவன் தூதரும் நீங்களும் சாட்சி. எங்கெல்லாம் முஸ்லிம்கள் துன்புறுத்தப்படுவாங்களோ அங்கெல்லாம் போய் அவங்களுக்கு ஆதரவா நான் நிப்பேன்.
உமர், என்ன விஷயம்?
நான் முஸ்லீம் ஆயிட்டேன் தெரியுமா?
நீ இப்ப என்ன சொன்ன?
நான் முஸ்லீம் ஆயிட்டேன்.
நான் நம்ப மாட்டேன்.
இதுதான் உண்மை.
அல்லாஹ் உன்னை நாசமாக்கட்டும். மோசமான இந்த செய்தியை சொல்லத்தான் நீங்க வந்தியா?